நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India Trichy job with உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வழி எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இது பார்ட் டூ வீடியோ. தமிழ்நாடு அஞ்சல் துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய மாபெரும் வேலை அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே, இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா பேன் இந்தியா லெவல்ல தொண்ணூத்தி எட்டாயிரத்தி எண்பத்தி மூணு காலி பணியிடங்கள் இருக்குது. அதுல குறிப்பிட்டு சொல்ல போனா நமது தமிழ்நாட்டுல மட்டும் வந்து ஒன்பதாயிரம் பிளஸ் காலி பணியிடங்கள் இருக்குது. இந்த ஒன்பதாயிரம் பிளஸ் காலி பணியிடங்கள்ல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு காலி பணியிடங்கள் ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷனை வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு பதவி ரெண்டு பதவி இல்லை நண்பர்களே, முன்னூத்தி அறுபத்தி ஐந்து விதமான பதவிகள் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மேக்சிமம் டென்த்து டுவெல்த்து முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். சில போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிகிரி முடிச்சிருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு எக்ஸ்பென்ஸும் வந்து மேண்டேட்டரி கிடையாது. டென்த்து டுவெல்த்து முடிச்சிருந்தா போதும், இல்ல அப்படின்னா டிகிரி முடிச்சிருந்தாலே போதும், போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன் ஃபுல்லா நீங்க பார்க்க போறீங்க. So each and every details நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இந்த ஒரே வீடியோலயே உங்களுடைய முழு பேஜுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கே நம்ம வாட்ஸ்அப்ல இருந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து ஐந்து நாட்களுக்கு முன்னாடியே வீடியோ போட்டிருந்தோம். அதுல நிறைய நண்பர்கள் வந்து கேட்டுட்டு இருந்தது, இதோடைய சிலபஸ் என்ன, என்னென்ன போஸ்டிங்ல அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க, ஒன் பை ஒன்னா நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதன் அடிப்படையில இது பார்ட் டூ வீடியோவை வந்து நம்ம வந்து ரிலீஸ் பண்ண போறோம். ஸோ இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபேஸ் எயிட்டுக்கு தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. எஸ்எஸ்சில இருந்து ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன்ல இருந்து post office ல இருந்து தான் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஆறுல இருந்து ஆரம்பிச்சு இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம். So online fees payment date வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு ஆறு வந்து சொல்லியிருக்காங்க. விண்டோ அப்ளிகேஷன் கரெக்ஷன் டேட் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஆறுல இருந்து முப்பது ஆறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் எக்ஸாமினேஷன் வந்து இருபத்தி நாலு ஜூலைல இருந்து ஆரம்பிச்சு நாலு ஆகஸ்ட் வரைக்கும் இருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. டோல் ஃப்ரீ ஹெல்ப்லைன் நம்பரும் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க ஒன் வேணா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த போஸ்ட் ரெக்யூமெண்ட் டீடைல்ஸ் எல்லாமே இதுல வந்து இருக்குது. ஸோ அதே நம்ம வந்து ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஓபி சர்டிஃபிகேட் வாங்காதவங்க வந்து கண்டிப்பா வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ ஒவ்வொரு போஸ்டிங்கும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனி ஏற்றவாறு தான் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க ஒரு உடல் ஊனமுற்ற இருக்கீங்க அப்படின்னா ஸோ அவங்க டீடைல்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்க திரையில பாத்துக்கலாம். நேஷனாலிட்டி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்தியன், நேபாள், பூட்டான், டெபிடான் இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். அதை தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா Pakistan, Burma, Sri Lanka, East African கண்ட்ரீஸ்ல இருந்து கென்யா, உகண்டா, யுனைடெட் ரிப்பப்ளிக், தன்சானியா அப்படின்னு சொல்லிட்டு மல்டிபிள் லொகேஷனுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்னு எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு முதல் இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் சில போஸ்டிங் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு சில போஸ்டிங் பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வயசு வரைக்கும், மற்றும் சில போஸ்டிங் பதினெட்டு முதல் இருபத்தி எட்டு வயசு வரைக்கும், அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் அப் டு முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஒவ்வொரு போஸ்டிங் ஏற்றவாறு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. அது அந்த போஸ்டிங்கை வந்து ஜஸ்ட் நம்ம கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எஸ்சி எஸ்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் ஃபைவ் இயர்ஸ், ஓபிசிக்கு வந்து மூன்று வருடம், உடல் ஊனமுற்றோருக்கு பத்து வருடம், உடல் ஊனமுற்ற ஓபிசி கேட்டகரிக்கு வந்து பதிமூணு வருடம், உடல் ஊனமுற்ற எஸ்சி எஸ்டிக்கு வந்து பதினைந்து வருடம், ex serviceman, defence person, so இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயே குரூப் சி போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா சிவிலியன் எம்ப்ளாயா இருந்திருந்தீங்கன்னா அப் டு நாற்பது வயசு வரைக்கும் நம்ம வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸ் சர்வீஸ்மேன் போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து சர்டிஃபிகேட் வாங்க பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுக்கோங்க. So group C, group D posting தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங் இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, எக்கனாமிக் உடல் ஊனமுற்றோர்கள் இவங்க மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்க போறது இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் டிகிரி மேண்டேட்டரியா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா நூறு ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள நீங்க அப்ளை பண்ணணும். அதே மாதிரி பேமெண்ட் பண்ணிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கமிஷன் ஃபீஸ் முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு நம்ம சொல்ல போனா நமது சவுத் ரீஜன்ல நமது Chennai location region direct address இருக்குது. இதுல வந்து குறிப்பிட்டு சொல்ல போனா நம்ம சவுத் சைட்ல வந்து கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர், ஸோ இந்த லொகேஷனுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு வந்து பிளேஸை வந்து எக்ஸாமினேஷன் வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நிறைய நண்பர்கள் வந்து வந்து என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்தது எக்ஸாமினேஷன். இந்த எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா objective type multiple choice question தான் வைக்க போறாங்க. டென்த்து டுவெல்த்து பேஸ்டு முதல்ல தான் வந்து வைக்க போறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் வந்து ஐம்பது மார்க்குக்கு இருபத்தஞ்சு கொஸ்டின், ஜென்ரல் அவேர்னஸ் ஐம்பது மார்க்குக்கு இருபத்தஞ்சு கொஸ்டின், ஆப்டிடியூடுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது மார்க்குக்கு இருபத்தஞ்சு கொஸ்டின், இங்கிலீஷ் லாங்குவேஜுக்கு வந்து ஐம்பது மார்க்குக்கு இருபத்தஞ்சு கொஸ்டின். ஸோ ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருநூறு மார்க்குக்கு வந்து வைக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஒரு மணி நேரம் தான் உங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நெகட்டிவிட்டி மார்க் ஆல்சோ வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜஸ்மே வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க என்னென்ன படிக்கணும்னு சொல்லிட்டு மெட்ரிகுலேஷன் லெவல்ல வந்து என்னென்ன படிக்கணும்னு சொல்லி இங்க சிலபஸ் டீடைல்ஸ் இருக்குது.
ஸோ இதை மட்டும் நீங்க எடுத்து படிச்சாலே போதும். அதே மாதிரி higher secondary school tenth plus two லெவல்ல வந்து என்ன படிக்கணும்னு சொல்லிட்டு இதுல வந்து கொடுத்துருக்காங்க. அதை மட்டும் எடுத்து நீங்க படிச்சாலே போதும், உங்களுக்கு முழு அப்டேட் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா Aadhaar card I D, voter I D, driving licence, PAN card, passport, I D card issue, school or college, employee I D, government issue பண்ணது, அதே மாதிரி எக்ஸர்வீஸ் பண்ணது, உடல் ஊனமுற்றது, உங்களோட கேஸ்ட் சர்டிஃபிகேட், உங்களோட போட்டோ, சென்ட்ரல் சிவிலியன் எம்ப்ளாய் அதோட இது, அதே மாதிரி கேஸ்ட் சர்டிஃபிகேட், உங்களுடைய எக்ஸாமினேஷன் மார்க் ஷீட்டு, ஸோ அதே மாதிரி அதுக்கான ப்ரூஃப், எக்ஸ்பென்ஸ் இருந்துச்சுன்னா அதோட ப்ரூஃபு, பர்த் சர்டிஃபிகேட்டு, ஸோ இது எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அதுதான் வந்து இங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதுதான் இந்த செட் ஆஃப் டீட்டெயில்ஸ் வந்து இங்க இருக்குது. அதே மாதிரி ரெலவெண்ட் ஏதாவது சர்டிஃபிகேட் இருந்தாலும் சரி, நோ அப்ஜெக்ஷன்ஸ் லெட்டர் ஏதாவது இருந்தாலும் சரி, ஸோ அது எல்லாமே நீங்க வந்து எடுத்து வச்சுக்கணும். செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து வைப்பாங்க. அது அப்ஜெக்டிவ் டைப் மல்டிபிள் கொஸ்டின் இருக்கும். அதுல நீங்க செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டர்வியூ பேஸ் பண்ணி எடுக்க போறதா வந்து சொல்லிக்காங்க. அதுல you are கேட்டகரிக்கு முப்பது பர்சன்டேஜும், ஓபிஎஸ்சிக்கு நக்கம் பர்சன்டேஜ் இருபத்தஞ்சு பர்சன்டேஜும், அதர் கேட்டகரிக்கு வந்து இருபது பர்சன்டேஜும் வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறு பிளஸ் வேகன்சிஸ் லிஸ்ட் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. அதுல ஒன் is to thirty members வந்து செலக்ட் பண்ண போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போறது உங்களுக்கு டைரக்டா போஸ்டிங்க்கு போயிடலாம். இதுதான் வந்து போஸ்டிங். இதுல பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேண்டீன் அட்டண்டருக்கு வந்து பதினெட்டு முதல் இருபத்தஞ்சு வயசு விண்ணப்பிக்கலாம். டென்த் முடிச்சிருந்தாலே போதும் சொல்லிக்கோங்க. பதிமூணு காலி பணியிடங்கள். ஃபியூமிகேஷன் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் டு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள இருக்கணும். லெவல் ஃபோருக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. மூன்று காலி பணியிடங்கள். ஜூனியர் இன்ஜினியர் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. பதினெட்டு முதல் முப்பது வயசு இருந்தாலும் போதும். லெவல் சிக்ஸுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி பத்து காலி பணியிடங்கள். டெக்னிக்கல் சூப்பர்டென்ட் போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பது வயசு இருந்தாலே போதும். லெவல் சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு காலி பணியிடங்கள். டெக்னிக்கல் அட்டண்டர் சிங்கோரன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் டென்த் முடிச்சிருந்தாலே போதும். ஒரு காலி பணியிடங்கள். சயின்டிபிக் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். ஒன்பது காலி பணியிடங்கள். கேண்டீன் அட்டண்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு இருபத்தஞ்சு வயசுக்கு இருந்தாலே போதும். லெவல் ஒன்னுக்கு டென்த் முடிச்சிருந்தாலே போதும். இரண்டு காலி பணியிடங்கள். அதே மாதிரி சீனியர் சயின்டிபிக் அசிஸ்டன்ட் கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பதினெட்டு முதல் முப்பது வயசு இருந்தாலே போதும். இன்ஜி டிகிரி முடிச்சிருந்திருக்கணும். ஒரு காலி பணியிடங்கள். எம்டிஎஸ் லைப்ரரி அட்டண்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும். டென்த் முடிச்சிருந்திருக்கணும். ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. கேர்ள் கேடட் இன்ஸ்ட்ரக்டருக்கு வந்து இருபது முதல் இருபத்தஞ்சு வயசுக்கு இருந்தாலே போதும். லெவல் ஃபோருக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. டிகிரி முடிச்சிருந்தாலே போதும். அதே மாதிரி பத்தொன்பது காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்தது வந்து மேனேஜர் கம் அக்கௌண்டன்ட் போஸ்டிங் வந்து லெவல் சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. டிகிரி முடிச்சுக்கணும். ஒரு காலி பணியிடங்கள். ஃபயர்மேனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வயசு இருந்தாலே போதும். டென்த் முடிச்சிருந்தாலே போதும். இருபத்தஞ்சு காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. சிவிலியன் மோட்டார் டிரைவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆர்டினரி கிரேடுக்கு வந்து பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வயசு இருந்தாலே போதும். டென்த் முடிச்சிருந்தாலே போதும். இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். முப்பத்தொரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா multi tasking of stationery work வந்து பதினெட்டு முதல் இருபத்தஞ்சு வயசு இருந்தாலும் டென்த் முடிச்சிருந்தாலே போதும். இருபத்தேழு காலி பணியிடங்களை கொடுத்துருக்காங்க. டெக்னிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து பாத்தீங்கன்னா டிகிரி முடிச்ச ஒரு காலி பணியிடங்கள். டெக்னிக்கல் ஆஃபீஸர் ட்ரில்லிங்க்கு வந்து டென்த் முடிச்ச ஆறு காலி பணியிடங்கள். ஆபரேட்டர் ஆர்டினரி கிரேடுக்கு வந்து டென்த் முடிச்சிருந்தாலே போதும், இரண்டு காலி பணியிடங்கள். ஸ்டோர் கீப்பருக்கு வந்து கிரேடு டூக்கு வந்து பாத்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருந்துக்கணும், இரண்டு காலி பணியிடங்கள். ரிசர்ச் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிகிரி முடிச்ச ஒரு காலி பணியிடங்கள். கிளர்க் டிபார்ட்மெண்ட் கேண்டீன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா டென்த் டுவெல்த் முடிச்சிருந்து ஆறு காலி பணியிடங்கள். அதுக்கு வந்து சேர்மேனுக்கு வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து டென்த் டுவெல்த் முடிச்சு இரண்டு காலி பணியிடங்கள். சார்ஜ்மேனுக்கு வந்து மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து டென்த் டுவெல்த் முடிச்சு இரண்டு காலி பணியிடங்கள். சார்ஜ்மேனுக்கு வந்து கெமிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து higher secondary school tenth twelfth முடிச்ச ஒரு காலி பணியிடங்கள். சார்ஜ்மேனுக்கு எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து டென்த் டுவெல்த் முடிச்சு இரண்டு காலி பணியிடங்கள். சார்ஜ் மேனுல வந்து மெட்டாகுலரிஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா டென்த் டுவெல்த் முடிச்ச ஒரு காலி பணியிடங்கள். சார்ஜ் மேனு கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து டென்த் டுவெல்த் முடிச்சு இரண்டு காலி பணியிடங்கள். சார்ஜ் மேனுக்கே வந்து பாத்தீங்கன்னா ஏரோநாட்டிக்கலுக்கு வந்து உங்களுக்கு டென்த் டுவெல்த் முடிச்ச ஒரு காலி பணியிடங்கள். Junior engineer quality surveying and contract posting வந்து பாத்தீங்கன்னா டென்த் டுவெல்த் முடிச்சு நூத்தி பதினாலு காலி பணியிடங்கள் இருந்தாலே போதும். இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு வகையான போஸ்டிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா maximum tenth twelfth degree so இது முடிச்சிருந்தாலே போதும். ஒட்டுமொத்தமா ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி மூணு காலி பணியிடங்கள். அதுல வந்து கேஸ்ட் வரைய நீங்க எழுதி இங்க கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கேஸ்ட் வைஸ் டீடைல்ஸும் இருக்குது, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ எதுக்காக நம்ம மேக் பண்ணிருக்கோம்னா சிலபஸ் டீடைல்ஸ், அதே மாதிரி என்னென்ன போஸ்டிங் இருக்குது, இதோடைய பேசிக் குவாலிஃபிகேஷன் என்னென்ன, ஸோ என்னென்ன போஸ்டிங் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் மினிட் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ் ஃபேஸ் பண்ணி வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளை பண்ற லிங்க், Official Website link எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி பார்த்து நீங்க இப்பவே வந்து ஃபுல் டீடைல்ஸ் தெரிஞ்சு இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் நான் இல்லை, எப்படி அப்ளை பண்றதுன்னு சொல்லிட்டு இங்க வந்து இமேஜ் எவ்வளவு சைஸ் இருக்கணும், அப்ளை பண்றது எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து உங்களுக்கு போட்டோவோட கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.